என்னென்னவோ திருப்பங்கள் அடுத்தடுத்து Ayyanar Thunai சீரியலில் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ஒரு பாராட்டுறதுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் நிலாச்சோழனில் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே வந்து சைடு பை சைடில் கார்த்திகா அண்ட் சேரனுடைய காதல் கதையை என்னை கொஞ்சம் அதிகப்படுத்தி காமிச்சது தான். ஏன்னா சேரனுக்கு இன்னமுமே தெளிவாக கார்த்திகா தன்னை காதலிக்கிறாங்கிறது புரியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் மற்ற எல்லாத்துக்கும் அது புரிஞ்சிருந்துச்சு. இன்றைக்கி அவங்க டேரெக்டாக ஓப்பனாகவே எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமா இவர் மனசில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அது எப்படி காதலாக மாறப்போகுது, அவங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அப்போ நிலா எப்படி ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ ரிசப்ஷன் அதை வச்சு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தால் ரிசப்ஷனுக்கு பெரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணி சோழன் நிலான்னு எழுதியிருக்கு. நிலாங்கிற பேரை தான் வந்து இவர் தான் வந்து காரில் சொன்னாருங்கிறதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்த்தா அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியுமான்னு ஷாக்காக நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணன் தம்பிகள்லாம் கூப்பிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கத்த ஊரில் எவ்வளோ பெரிய அவமானம் ஆகிடுது. நீ போன இப்போ திடீர்னு கிளம்பி அந்த பொண்ணோட போயிட்ட, கல்யாணமே நடக்காது, இந்த குடும்பமே மோசம்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்பாலேருந்து எல்லாருக்குமே இதான் சரின்னு பட்டுச்சு. நீ கல்யாணம் தானே பண்ணிட்டு வந்த, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் நமக்கு நம்ம சைடில் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணி ஆகணும்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்க முதல்ல கோவப்பட்டாலும் வேறு வழி இல்லாமல் இவர் அதை ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நிலாவையும் ஒத்துக்க வச்சு எங்கள் குடும்பத்துக்காக ப்ளீஸ், இல்லைன்னா எங்கள் அப்பா வயசானவர், எங்கள் அப்பாவால் தாங்கிக்க முடியாதுன்னு எதையாச்சும் பேசி ம மணமேடையில் ஏற்றி மணமேடையில் பையனும் பொண்ணுமா இவங்க ரெண்டு பேரும் நிற்க போகிறாங்கன்னு தான் தோணுது. அந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே கார்த்திகா மேலே இப்போ சேரனுக்கு காதல் வர்றது, அதுக்கப்புறம் வானதி எப்படியாச்சும் ஸ்ட்ராங்காக பாண்டி கூட சேர ட்ரை பண்ணுறதுன்னு ஒரே ரெண்டு மூணு காதல் கதைகள் எல்லாரும் வீட்டுக்கு வந்தப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, நிலா இப்படியே வந்து இந்த வீட்டில் எத்தனை நாள் இருக்க போகிறாங்க, என்னைக்கு பெருசாக பூகம்பம் வெடிக்க போகுது, அவங்களுக்கு எல்லாமே வந்து இவரோட பிளான் தாங்கிறது தெரிஞ்ச ஒரே ஆள் அந்த போலீஸ்காரங்க தான். அவங்க அதுவும் அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அவர் மட்டும் என்னைக்காக உளறி ஏதாவது பெரிய சம்பவம் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் எப்படி பார்த்தாலும் புதுசாக ஆரம்பித்த சீரியல்களில் Ayyanar Thunai நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. ப்ளஸ் இப்போ ப்ரைம் ஸ்லாட்டுக்கு வேறு வந்திருக்கு, இதுக்கப்புறம் நல்லா போகும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இப்போ மூணு ஜோடிகள் ஆகிட்டாங்க ஆல்ரெடி கதையில். அந்த மூணு ஜோடிகளில் எந்த எந்த ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருக்கு? கூடவே வந்து பார்த்தா நடேசன் தன்னுடைய மனைவியை கொன்னார்னு வேறு ஒரு கதை வருதுல்ல, அந்த கதையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.